பதினெட்டு. மரியாவை கடவுளின் தாயாக ஏற்றுக்கொள்வதால் என்ன பயன்? இறையன்னை கன்னி மரியா கடவுளின் தாய் என்பது நற்செய்தி எடுத்துக் கூறும் உண்மை. மாற்று கருத்துக்கு இடமில்லாத இந்த உண்மையை ஏற்றுக்கொள்வது ஒவ்வொரு கிறிஸ்தவரின் கடமை. ஏனெனில் ஆண்டவர்தாமே உங்களுக்கு ஓர் அடையாளத்தை அருள்வார். இதோ கருவுற்றிருக்கும் அந்த இளம்பெண் ஓர் ஆண்மகவை பெற்றெடுப்பார். அக்குழந்தைக்கு அவர் இம்மானுவேல் என்று பெயரிடுவார். ஆட்சி பொறுப்பு அவர் தோள்மேல் இருக்கும். அவர் திருப்பெயரோ வியத்தகு ஆலோசகர், வலிமை மிகு இறைவன் என்று முழத்தந்தை, அமைதியின் அரசர் என்று அழைக்கப்படும் என்று இறைவாக்கினர் முன்னறிவித்தது இயேசுவின் பிறப்பில் நிறைவேறியது. மகனாகிய கடவுளை தம் வயிற்றில் சுமந்து பெற்றெடுத்ததால் கடவுள் நம்முடன் இருக்கிறார் என்று அன்னை மரியாவால் சொல்ல முடிந்தது. கடவுள் அனுப்பிய வானதூதர் மரியாவிடம், தூய ஆவி உம்மீது வரும், உன்னத கடவுளின் வல்லமை உம்மேல் நிழலிடும். ஆதலால் உம்மிடம் பிறக்கப் போகும் குழந்தை தூயது, அக்குழந்தை இறைமகன் எனப்படும் என்றார். இறைமகனை பெற்றெடுத்தவர் இறைவனின் தாய் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இது மனிதரின் நம்பிக்கை மட்டுமல்ல, தூய ஆவியாரால் வெளிப்படுத்தப்பட்ட உண்மையும் ஆகும். மரியாவின் வாழ்த்தை கேட்டதும் தூய ஆவியால் முற்றிலும் ஆட்கொள்ளப்பட்ட எலிசபெத், பெண்களுக்குள் நீர் ஆசி பெற்றவர், என் ஆண்டவரின் தாய் என்னிடம் வர நான் யார் என்று உரத்த குரலில் கூறுவதை காண்கிறோம். எனவே திருமுழுக்கின் வழியாக தூய ஆவியை பெற்ற ஒவ்வொருவரும் மரியாவை கடவுளின் தாய் என்று அறிக்கையிடுவர். இயேசுவின் மீட்பு அலுவலில் முழுமையாக ஒத்துழைத்த மரியா கடவுளின் தாய் என்பதில் மாற்று கருத்துக்கு இடமில்லை. மகனோடு தாய் கொண்டுள்ள இந்த ஒன்றிப்பை கிறிஸ்து கன்னி மரியாவிடம் கருவாக உருவானதிலிருந்து அவரது சாவு வரை நாம் காண்கிறோம். இவ்வாறு புனித கன்னியும் நம்பிக்கை திருப்பயணத்தில் முன்னேறிச் சென்றார். தம் மகனோடு கொண்ட ஒன்றிப்பை சிலுவை வரை விடாது காத்து வந்த மரியா கடவுளின் திட்டத்திற்கேற்ப சிலுவையின் அருகே நின்றார். இறுதியாக சிலுவையில் உயிர்விட்ட அதே கிறிஸ்து இயேசுவே மரியாவை தம் சீடருக்கு தாயாக அளித்தார். எனவே பாவமின்றி உற்பவித்த மரியாவை கடவுளின் தாயாகவும் நம் அன்னையாகவும் ஏற்றுக்கொள்வதன் வழியாக நாம் இயேசுவின் விருப்பத்தை நிறைவேற்றுபவர்களாக திகழ முடியும். உயிர்த்த இயேசுவின் அன்னையும் எங்கள் பாதுகாவலியுமான தாயே, நாங்கள் குறைந்த விசுவாசம் உள்ளவர்களாக இருக்கிறோம் என்பதை நீர் அறிவீர். கானாவூர் திருமணத்தில் ரசம் குறைந்தபோது பரிந்து பேசி நல்லுதவி செய்தது போல் எங்களுக்காக இன்று பரிந்து பேசி அருள் பெற்று தருவீராக. ஆமென்.